இளந்தமிழ் சார், நான் இப்போ முதலிலே அம்மையார் அவர்களுடைய இந்த செவ்வியை கோடிட்டு காட்டினேன். உங்களுடைய பார்வை எப்படி சொல்லுங்கள்.
வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுடைய அந்த நேர்காணல் என்பது மிகவும் பரபரப்பாகவும் அவர்கள் விறுவிறுவென மிகுந்த ஆதங்கத்தோடும் இந்த அரசு மக்களுக்கு எதிராக எத்தனை கொடுமைகளை இழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஆத்திரத்தோடும் எடுத்து வைத்தார்கள் என்றே அந்த பதினைந்து பதினேழு நிமிடம் ஒளிபரப்பான அந்த பேட்டியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுல வழக்கமாக ஓரிரண்டு கோணத்துல தன்னுடைய பேட்டியை, அறிக்கையை அல்லது அந்த எக்ஸ்தல பதிவுகளை குறிப்பிடக்கூடிய puratchithaai chinnamma அவர்கள் இன்றைக்கு இது வந்து ஒரு ஒரு மல்டி ஃபேசட்டட் அட்டாக் என்று சொல்லலாம். பன்முக தாக்குதலை போல எல்லா விஷயங்களையும் தொட்டு அது எல்லாவற்றிற்கும் மகுடம் வைத்தாற் போல் இந்த டாஸ்மாக்ல ஏற்பட்டிருக்கிற ஊழல் முறைகேடு என்பது நீங்கள் பார்த்திருப்பது ஒரு சின்ன துரும்பு தான். அது மொத்தமாக வெளியே வரும்போது ஒரு மிகப்பெரிய படத்தையே எடுக்கலாம். அவங்க எதுக்கு எதை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த விளம்பர திமுக ஆட்சி தன்னுடைய ஆட்சிக்கு இது வந்து ஒன்னாவது வருஷன் என்றும், ஒரு திமுக ஆட்சி ஒன் பாயிண்ட் ஓ என்றும், வருகிற காலத்தில் நாங்கள் டூ பாயிண்ட் ஓ அமைக்கப் போகிறோம் என்று ஒரு என்ன சொல்றது, ஒரு விளம்பர படத்தை போல, ஒரு திரைப்படத்தை போல, ஒரு டாக்குமெண்ட்ரியை போல, ஒரு ஆவணப்படத்தை போல அதுலதான் வந்து குறிப்பிடுவாங்க இந்த மாதிரி two point O three point O என்று போகும். இல்லை, இவ்வளவு தரம் தாழ்ந்து திமுகவினர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்களே என்று அந்த ஒரு காட்டமான தாக்குதலை puratchithaai chinnamma அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை அதை மட்டுமல்லாமல் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சக அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அரசு விழா, சட்டமன்றம் என்றெல்லாம் பார்க்காம அவங்க தொடர்ந்து அவர்கள் பேசக்கூடிய அந்த வசன நடையில அவங்க பேசக்கூடிய விஷயம் பூரா வந்து ஒரு நாளாந்தர பேச்சாளர் பொதுக்கூட்ட மேடையில பேசுவதை போல் பொறுப்பற்றத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் puratchithaai chinnamma அவர்கள் மிகுந்த சினத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக பெண்களை பற்றி மிக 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 இழிவாக பேசி, தரக்குறைவாக பேசி தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற திமுகவுக்கு நெற்றி புட்டில் அடித்தால் போல் chinnamma அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி அரசு நிர்வாகத்துல எந்த திறனும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்தோடு தொடர்ந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டு குறைந்தபட்சம் ஒரு மெட்ரோ திட்டத்துக்கான நிதியை கூட பெற வக்கற்ற வகையில இருக்கக்கூடிய திமுகவை நல்லா பழுக்க காய்ச்சிய இரும்பில் சூடு போட்டது போல நாலு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
குறிப்பாக இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தவரை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தப்ப இந்த திட்டத்திற்கென்று மத்திய அரசாங்கத்தோடு ஒப்பந்தம் செய்து கொண்ட போது மத்திய அரசாங்கம் பாதி செலவையும் மாநில அரசாங்கம் பாதி செலவையும் ஏற்றுக்கொள்வதற்காக அந்த முதலீடை அப்படி பங்கிட்டுக் கொள்வதாக அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி விறு விறு விறுவென வேலை நடந்து முடிந்தது. மக்களுக்கு இவ்வளவு துன்பம் கிடையாது. ஆனால் இது இந்த வெறும் காற்றில் வாழ் வீசக்கூடிய விளம்பர திமுகவினுடைய வாய்ச்சவடால் காரணமாக மெட்ரோ திட்டத்தை நாங்களே நடத்தி கொள்கிறோம், எங்கள் நிதியை வைத்து நாங்களே நடத்தி கொள்கிறோம் என்று எழுதி கையெழுத்து போட்டு மத்திய அரசாங்கத்திடம் கொடுத்துவிட்டு இங்க தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசாங்கம் பணம் தரவில்லை பணம் தரவில்லை என்று இந்த செப்படி வித்தை காட்டி மோசடி செய்கிற வேலையை திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மிக நேர்த்தியாக இந்த நாலு வருஷமா நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். puratchithaai chinnamma அவர்கள் இன்றைய நேர்காணலில் குறிப்பிட்டதுதான். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் காஞ்சிபுரத்தில் வைத்து நான் சொன்னேன், இந்த இப்படி நீங்கள் இந்த திட்டத்திற்கு நிதி இல்லாமல் தோண்டி போட்ட சாலைகள் எல்லாம் அப்படியே அடைத்து வைக்கப்பட்டு வேலை ஆமை வேகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சாலை போக்குவரத்து நெருக்கடியிலே சிக்கி சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசோடு ஒரு சுமூகமாக போய் பேசுகின்ற அந்த வேலையை முதல் பாருங்கள் என்று நான் சொன்னேன். இரண்டு மூன்று நாட்களில போய் மத்திய அரசாங்கத்தோட பேசி முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. நான் சொல்ல சொல்லதான் ஒரு சில வேலைகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது என்று என்பதையும் puratchithaai chinnamma அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மெட்ரோ திட்டத்தினால சென்னை எப்படி அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். பாதிக்கும் மேல இருக்கக்கூடிய சாலையினுடைய அளவை மெட்ரோ திட்டத்திற்காக மறித்து வைத்து பல இடங்களிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியில்லாதனால விபத்துக்குள்ளாகி பல்வேறு பேர் காயப்படுவதையும் மோசமான படுகாயம் அடைவதை பார்க்கிறோம். போக்குவரத்து நெரிசலை பார்க்கிறோம். இப்படி தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். தேர்தல் வாக்குறுதியிலே எந்த கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. இதெல்லாம் இந்த குறை எல்லாம் தான் இந்த ஒன்னாவது வெர்ஷன் ஒன் பாயிண்ட் ஓ என்று சொல்லுகிறார்கள். பொய் பித்தலாட்டம் செய்து இந்த மக்களை ஏமாற்றி வாக்கு பெற்றிருக்கிறார்கள். இது இதுதான் இந்த ஒன் பாயிண்ட் அதாவது வெர்ஷன் ஒன் என்கின்ற அடிப்படையிலும் அரசு ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள், மருத்துவர்கள், கொரோனா காலத்துல வந்து பாதிக்கப்பட்ட முன்கள பணியாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணி நிரந்தரமாக இருக்கட்டும் அல்லது அந்த ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றையுமே வந்து வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி விட்டு வெறும் விளம்பரத்துல நாட்களை ஓட்டி கொண்டிருக்கிறார்களே. மிச்சம் இருக்கிற இந்த ஓராண்டு காலத்திலேயாவது நீங்க மத்திய அரசாங்கத்தோடு நல்ல சுமூகமான முறையிலே உறவை பேணி ஒழுங்கு மரியாதையாக, இது puratchithaai chinnamma அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தை, ஒழுங்கு மரியா மரியாதையாக மக்களுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கு வழியை பாருங்கள் என்று நெற்றி பொட்டில் அடித்தாற் போல் சொல்லி இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
இது தொடர்ந்து இது இன்னும் பண்ண ஒரு பல கோணத்தில் இருக்கக்கூடிய பேட்டி நீங்கள் அடுத்தடுத்த சுற்றுலா என்னட்ட கேட்டீங்கன்னா நான் அதை பற்றின விவரங்களை நான் விரிவாக நான் பேசுவேன்.
திரு இளந்தமிழ் சார், இப்போ உங்களுடைய ரெண்டாவது கட்ட கருத்தை நீங்க என்ன வைக்க போறீங்க சொல்லுங்க சார்.
இன்றைக்கு அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் கொடுத்த பேட்டியில சாராம்சம் என்ன என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதற்கு தங்களை தாங்களே தயார் செய்து கொண்டு விட்டார்கள் என்பதை அவங்க வந்து அடிக்கோடிட்டு காட்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால், இவர் வந்து இப்படி Dravida model two point O என்று சொல்லுகிறாரே முதலமைச்சர், விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று செய்தியாளர்கள் கேட்க, அதாவது திரைப்படத்திற்கு தான் இப்படி சொல்லுவாங்க, இந்த படத்தினுடைய பார்ட் ஒன், விளம்பர திமுகவினுடைய இவங்க நாலாண்டு காலம் ஓட்டின படத்தினுடைய பார்ட் ஒன் என்ன என்ன என்பதை அம்மா அவர்கள் புட்டு புட்டு வைத்தார்கள்.
ம் ம்
மின்கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, பதிவு கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, இது போன்ற விஷயங்களை கொடுத்திருக்கிறார்களே, இதுதான் பார்ட் ஒன். ரேஷன் கடைகள்ல எண்ணெயோ பருப்போ கொடுப்பதே இல்லை, ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு இப்படி மக்களை வதைக்கிறார்களே, இதுதான் பார்ட் ஒன். அதே போல இந்த மதிய உணவு திட்டம் போன்ற சமூக நலத்துறை சார்ந்த அந்த பொருட்கள், ஊட்டச்சத்து மாவுகள் போன்ற அந்த பொருட்களை செய்யக்கூடிய இதற்கெல்லாம் வந்து ஏற்கனவே ஆஹ் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட மகளிர், இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் அந்த சமையலர் பணி, சத்துணவு அமைப்பாளர் பணியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கைம்பெண்களின் ஏழை எளிய கைவிடப்பட்ட மகளிரினுடைய பிழைப்பில் மண்ணள்ளி போடுகின்ற வேலையை திமுக என்ன செய்யுதுன்னா, ஒப்பந்தக்காரர்களிடம் அந்த பணியை கொடுத்து விட்டு இவர்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் செய்கிறது. ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதை மிக சரியாக செய்து பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மகளிருக்கு, கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஏமாற்றத்தை கொடுத்ததுதான் திமுகவினுடைய பார்ட் ஒன் என்கின்ற இந்த படம். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா, காவல்துறையில எந்த ஒரு தரமான அதிகாரிகள் நியமிக்கப்படுவதில்லை. சிபாரிசுல பரிந்துரையில யார் யாரையோ நியமித்து அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படி எல்லாம் நடந்தது கிடையாது. அதற்கு மாறாக இப்படி சிபாரிசுல ஆட்களை எடுத்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பட்ட பகலில கொலை கொள்ளை. அது மட்டும் இல்லை, எங்கேயோ ஆள் நடமாட்டம் இல்லை. நீங்க நுணுக்கமா பார்க்கணும். அம்மா அவர்கள் சும்மா சாதாரணமா போற போக்குல எதையும் சொல்லவில்லை, மிக அழகாக சொல்லி இருக்கிறார்கள். ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடங்களிலும் பட்ட பகலில் இந்த கொலைகளும் கொள்ளைகளும் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு என்ன, முதலமைச்சர் கையில வைத்திருக்கக்கூடிய இந்த போலீஸ் துறை என்ன செய்கிறது? இதுதான் பார்ட் ஒன். அதே போல மாதம் மாதம் மின் பயணி பயன்பாட்டு அளவு நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதுக்கு பதிலாக மின் கட்டணத்தை உயர்த்தித்தான் இருக்கிறார்கள். கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தரேன்னாங்க, அதை காணோம். பெட்ரோல் டீசல் இல்ல பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாய், டீசலுக்கு நாலு ரூபாய் குறைப்பேன் என்று சொன்னார்கள். பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபாய் குறைத்து விட்டு மக்களுக்கு த தலையில பட்டை நாமம் சார்த்தி இருக்கிறார்கள். இதுதான் பார்ட் ஒன்.
இதிலெல்லாம் முத்தாய்ப்பா அம்மா சொல்லுவது நீங்க குறிப்பிட்டது போல இந்த விவசாயிகளுடைய நெல் கொள்முதல் மையங்களை, சென்டர்களை நாங்கள் திறந்திருக்கிறோம், திறம்பட செயல்படுகிறோம் என்று வெறுமன வெற்று விளம்பரம் செய்து கொள்ளக்கூடிய இந்த திமுக இந்த கோடை மழையிலும் மக்கள் அந்த விளைவித்த நெல்லை வெட்ட வெளியில போட்டு மழை பெய்து அது முளைத்து கிடக்கிறது என்ற வேதனையை சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் இந்த ஆட்சி நிர்வாகத்தினுடைய லட்சணமா? இதுதான் இந்த திமுக அரசாங்கத்தினுடைய பார்ட் ஒன். இதையெல்லாம் விட அதிக முக்கியமாக முல்லைப்பெரியாறு அணை விஷயத்துல கேரளாவுக்கு எதிராக, கேரளா வந்து நாங்க இன்னொரு அணை கட்டுவோம், இப்ப இருக்கக்கூடிய அந்த முல்லை பெரியாறு அணை என்பது மிக பலகீனமாக இருக்கிறது என்று தொடர்ந்து பல தசாப்தங்களாக ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டு அந்த அணையை எப்படியாவது அங்கிருந்து நீக்கரவு செய்துவிட்டு தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த அணையின் மீது இருக்கக்கூடிய உரிமையை முற்றுமுழுதாக அப்படியே அழித்து ஒழிக்கணும்னு துடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதுல நம்ம உச்ச நீதிமன்றம் வரை சென்று நூத்தி நூத்தி முப்பத்தி ஆறு அடி தண்ணீர் தேக்க தேக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருந்த முல்லை பெரியாறு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் நீங்க உயர்த்தி கொள்ளலாம், மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி, அதற்கு கூட அந்த அணை தயாராக இருந்தாலும் கேரளா எழுப்பக்கூடிய அந்த சிக்கலின் காரணமாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தண்ணீர் தேக்கி வைத்துக் கொள்ளலாம் என்ற அந்த நிலைப்பாடு இருக்கும் பொழுது ஏராளமான பொருட்செலவு அந்த அணை மீண்டும் மீண்டும் நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக வலிமைப்படுத்தப்பட்டிருக்கிற போதும் நம்ம மக்களுடைய இந்த குரல் வழி ஜீவநாடியை ஒடுக்குகின்ற அந்த வேலையில கேரளாவுல எந்த கட்சி அரசாங்கத்துக்கு வந்தாலும் செய்கிறது. கேரளாவினுடைய இன்றைய முதலமைச்சர் பினராயி விஜயனை முதலமைச்சர் இத்தனை முறை ஒரு தோழமை கட்சி என்ற அடிப்படையில, கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் அடிக்கடி பார்த்து பேசுகிறாரு. ஒரு முறையாவது இந்த முல்லை பெரியார் பற்றி பேசியிருக்கிறாரு. இதுதான் நீங்க தமிழகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மோசமான ஆட்சியின் பார்ட் ஒன். எனவே திமுகவினுடைய தலைவர் mk stalin தன்னை திமுக தலைவர் என்கின்ற பாணியிலே அவர் ஏற்கனவே அவர்கள் மார்தட்டி கொள்வது போல அவர்கள் எல்லாம் திரைத்துறையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு திரைத்துறையை நாசம் பண்ணி இருக்கிறார்களே, அதை அம்மா அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இப்படி எதையுமே நம் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கான முதலமைச்சர் என்று பொதுப்படையான ஒரு பொதுமையான சிந்தனை இல்லாமல் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு திமுகவினுடைய தலைவர் mk stalin, முதலமைச்சர், விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் mk stalin செயல்படுகிறார் என்பதை மிக ஆணித்தரமாக தன்னுடைய விமர்சனத்தை chinnamma அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா சரி,
இதற்கு விடிவு காலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி உண்மையான மக்களாட்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும் என்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் இன்னைக்கு பேட்டியில சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா
இது நிச்சயமாக நடக்கும்.
நிச்சயமாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஇஅதிமுகவினுடைய அந்த ஒருங்கிணைந்த ஒரு நிலையை puratchithaai chinnamma அவர்கள் உருவாக்கி எப்பாடுபட்டாவது இந்த தீய சக்தியை நீக்கி அந்த இடத்தில் மக்களுடைய ஆட்சியை puratchithaai chinnamma அவர்கள் நிறுவுவார் என்கின்ற உறுதிப்பாட்டை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
சிறப்பு.